Hi friends, today special recipe ஹெல்த்தியான Ponnanganni Keerai Poriyal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது கண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நான் ஆல்ரெடி தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு நான் ஒவ்வொன்றா சொல்கிறேன். பொன்னாங்கண்ணி கீரை இருக்கு இல்லையா, அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் 2 கட்டு கீரை போல் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு நான் கொஞ்சமாக தான் காட்டுறேன், மீதி நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். சரிங்களா, மொத்தமாக காட்ட முடியாது இல்லையா, அதுக்காக தான். அதுக்கப்புறம் ரீஃபண்ட் ஆயில், தேங்காய், பூண்டு, வெங்காயம், காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, அப்புறம் கடலைப்பருப்பு, சீரகம், உப்பு, இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். ஓகே, இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாய் சூடானதுமே அதில் நான் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து கொஞ்சம் எண்ணெய் எக்ஸ்ட்ரா சேர்த்து செய்யும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பொரியல். அதுக்கப்புறம் சீரகம், கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுமே அது பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு 5 பல் பெரிய பூண்டு அதையுமே நறுக்கி வச்சுருக்கேன். அது அப்புறம் 4 பச்சை மிளகா, 2 காஞ்ச மிளகாய் அதையுமே நறுக்கி இதில் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் இன்னுமே கூட எக்ஸ்ட்ரா வந்து வெங்காயம், அதுக்கப்புறம் பச்சை மிளகாலாம் ஆட் பண்ணிக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் தான் அது எல்லாமே. இது வந்து நல்லா வதங்கணும் அப்படின்ற அளவு கிடையாது. கண்ணாடி பதம் அளவுக்கு நமக்கு வந்தாலே போதும். சரிங்களா? பாருங்கள், இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுமே நம்ம என்ன பண்ணிடலாம், க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கீரையை நான் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். நமக்கு கீரை வந்து போடும்போது நிறைய இருக்கிற மாதிரி தெரியும், என்னடா இவ்வளோ குவான்டிட்டி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நேரம் ஆக ஆக அது நல்லா சுருள சுருள வதங்க ஆரம்பிக்கும் இல்லையா, அப்போ வந்து நமக்கு ரொம்ப கம்மியாயிடும். அதனால் நல்லா அது சுருள சுருள வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம இது வந்து உப்புமே ஆட் பண்ணணும். சரிங்களா? ஓகே, இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் நான் என்ன பண்ணிக்கிறேன், நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஃபஸ்ட்டு உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம வேணும்னா கூட எக்ஸ்ட்ரா அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இது நான் நல்லா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இதுக்கப்புறம் கீரை கொஞ்சம் நல்லா வேகணும் அப்படின்றதுக்காக ஒரு 1/4 டம்ளர் போல் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். சரிங்களா? அதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளுமே ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஒரு 10 மினிட்ஸ் அளவுக்கு இதை நல்லா வேகட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நான் என்ன பண்ணிக்கிறேன், ஃபைனலாக வந்து தேங்காய் துருவல் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம், வேண்டாம்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிடலாம். ஆனால் தேங்காய் பூ போட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட் இன்னுமே என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்காக தான் இப்போ ஹெல்த்தியான Ponnanganni Keerai Poriyal நமக்கு ரெடி ஆகிடுச்சு. தேங்காய் சேர்த்துட்டு ஒரு 2 மினிட்ஸ் இருந்தாலே போதும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.